Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட டிசம்பர் 26 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு எபிசோட எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, பிஸ்னஸ் பிளான் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து நீயும் எல்லாத்துலேயும் கலந்துக்கணும்டா கண்ணா அப்படின்ட்டு அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்கிறப்ப வந்து காவியா வந்து ஸ்வீட் எடுத்துகிட்டு கொண்டு வராங்க. அந்த ஆட் ஷூட்டில் ஸ்ருதி நடித்தனால வந்து கொண்டு வராங்கன்ட்டு இருக்க. ஆனால் அதை கொடுத்தா வாங்கிப்பாங்களான்னு தெரியல, அதனால வந்து வருத்தப்பட்டு ஓரமாக நின்றுட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. அந்த இடத்துல பார்வதி வந்து எதுக்கு இப்படி நிற்கிறீங்கன்னு சொல்ல, அது வந்து இந்த மாதிரி விஷயமா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களும் சொல்ல, சரி கொடுங்க நானே கொண்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த கப்பெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதாவது கேசரி கொண்டு ஒரு கப்பில் வச்சுருக்கிறாங்க. நிறைய கப்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. இந்தாங்க ஸ்வீட் சாப்பிடுங்க, ஸ்ருதி ஆடில் நடித்தால அதுக்காக ட்ரீட்டு அப்படிங்கிற மாதிரி கொடுக்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, ஆனால் வந்து நீங்கள் செய்கிற மாதிரி இல்லையே அப்படிங்கிற மாதிரி சாரு கரெக்டாக கண்டுபிடிச்சாரா. அதை கேட்கறக்கு ஆமாம் நான் செய்யலை, காவியா தான் செஞ்சாங்க அப்படின்னு சொல்ல, நல்லாவே இல்லை, இது ஏங்க இப்போ கொடுத்தீங்க, நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நான் சாப்பிட்டுருக்கவே மாட்டேனே அப்படிங்கிற மாதிரி சாரு சொல்கிறாங்க. கிருஷ்ணவேணி வந்து என்னம்மா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க அப்படின்லாம் இருக்க. ஸோ விஸ்வநாதன் மட்டும்தான் நல்லா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி வந்து சாஃப்டாக வந்து அவர் வந்து ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ இதுக்கப்புறம் வந்து எல்லாருமே ஏற்றுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. அந்த ஆட் ஷூட்டை வந்து டிவியில் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு சைடு அஞ்சலி வந்து ரூமில் உட்காந்து வந்து ஸ்ட்ரெஸ்டாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கா. அவனை ஏதாவது பண்ணணும், எப்படியாவது வந்து அவனை கண்டுபிடிச்சி அவனுக்கு தண்டனை வாங்கி தரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவள் வந்து ஒரு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக வந்து சுற்றிட்டு இருக்கிறா அப்படின்ட்டு இருக்கா. அதை வந்து பார்த்துட்டு அஜய் வந்து எதுக்கு இப்படி பண்ணிகிட்டு இருக்க, அவன் யாருன்னே தெரியல, இதுக்கு மேலே நம்ம வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா வந்து பிரியாவோட சொந்தக்காரங்களெல்லாம் வந்து விசாரிக்கிற மாதிரி ஆயிரும். அப்படி விசாரித்தோம்னா வந்து எல்லாருமே தெரிஞ்சிரும், அது நமக்கு வேணாம், அவதை விட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இல்லை அவனுக்கு தண்டனை வாங்கி தந்தே ஆகணும், நாங்கிறனால ஓகே, நீ எனக்கு சப்போர்ட் பண்ணுற, என்னை புரிஞ்சுக்கிட்ட அதனால ஓகே, வேற யாராவது இந்த இடத்துல புரியாத எவனா இருந்தான்னா வந்து என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து எத்தனை பேர் வாழ்க்கையை அவன் கெடுக்க போகிறான் அப்படிங்கிறது தெரில, அவனுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க அந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறத வெளியே நின்று பல்லவி கேட்டுறப்பா, இந்த வீட்டில் இதே பிரச்சனை தான், யாருமே வந்து கதவு சாத்திட்டே பேச மாட்டீங்களாடா அப்படிங்கிற மாதிரி இருக்குது, யாராவது கேட்டாங்கன்னா என்னடா ஆகுறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படி தான் வந்து பல்லவி கேட்டுடுறா, அவ வந்து அப்யூஸ் பண்ணிட்டா அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொன்னதெல்லாம் கேட்டுட்டு அவன் வந்து டிவிக்கு கால் பண்ணி நியூஸ் சொல்லிடுறான். இந்த மாதிரி என்கிட்ட இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி, இந்த வீட்டு மருமக இருக்கிறாங்கல்ல, ரெண்டாவது மருமக, அவங்கள வந்து யாரோ அப்யூஸ் பண்ணிட்டாங்களாம், அவங்க வந்து ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டாங்களாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து போட்டு கொடுக்க ஒட்டு மொத்தமாக கிளம்பி டிவி ரிப்போர்ட்டர்ஸ் நியூஸ்லேருந்து ஒட்டு மொத்தமாக கிளம்பி வந்துடுறாங்க விஸ்வநாதன் வீட்டுக்கு அப்படின்ட்டு இருக்க.
அப்போ தான் வந்து விஸ்வநாதன் வந்து ஸ்வீட்டை வந்து கொடுத்துட்ருக்கிறாரு. பெரிய சேல்ஸ் நடந்துட்டுருக்குறா அப்படிங்கிற மாதிரி சொல்லி எல்லாருக்குமே ஸ்வீட் கொடுக்குறாரு. காவியாவுக்குமே வந்து இந்தாம்மா இந்த வீட்டில் தான் நீயும் இருக்கிற, நீயும் சாப்பிடு, எங்கள் வீட்டில் ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி காவியாவுக்கும் ஸ்வீட்லாம் கொடுத்துட்ருக்காரு. கரெக்டாக வெளியே வந்து இவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்குது. ரிப்போர்ட்டர்ஸ்லாம் வந்து நின்றுட்டுருக்குறாங்க. அதை பார்த்து வேலைக்காரங்க வந்து வெளியே வந்து ரிப்போர்ட்டர்ஸ்லாம் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நம்ம சேல்ஸ் பற்றி தான் வந்து பேசுறதுக்கு வந்திருப்பாங்க, ஆடை பார்த்துட்டு வந்திருப்பாங்கன்னு சொல்லி வெளியே போய் வந்து ஆடு பார்த்தீங்களா நல்லா இருந்துச்சா, அதுக்கெல்லாம் காரணம் எங்கள் பசங்க தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதை பற்றி பேச வரலைங்க.